ஆரண கடின குண்டா சிங்கராமா அதிக உகிர பிரதண்டா ஆரகண்டா நேரமிக கல்பாத்திர கலசகொலி தூமகேது. சேசந்திரமாவத்தில் குருவசரு கோடாலி கொல்லிக்கண்ணா நேரமிக நடுகொலைய செய்ய வேண்டும் நிமிடத்தில் மல்லர்களை வர செய்வீரும். பாதாள சிறையில் அடப்பட்டுள்ள கடினகுண்டன், சிங்கநாமன், பிரணவன், எரிக்கண்ணன், புகழ்கண்ணன், தப்பாமல் ஆளு முழுங்கும் சப்பவாயன், நாலு முடப்பல்லன் இப்பேற்பட்ட கொலை செய்யக்கூடிய மன்னர்களை சீக்கிரமாக வர சொல்லுங்கள்.
கோரராஜித சூரர் நாங்களே, சூராதி சூரர் கோரராஜித சூரர் நாங்களே.
கோரராஜ சூர நாங்களே, சூராதி சூர கோரராஜ வீர நாங்களே.
ஏ கோரராஜித சூரர் நாங்களே, சூராதி சூரர் கோரராஜித சூரர் நாங்களே.
கோரராஜ சூர நாங்களே, சூராதி சூர கோரராஜ சூர நாங்களே.
அறவாரத்தோட அண்டமேண்டி செய்யா, அறவாரத்தோட அண்டமேண்டி செய்யா.
அறவாரத்தோட ஆண்ட விட்டு செய்ய, அறவாரத்தோட ஆண்ட விட்டு செய்ய.
ஐயா நீர் பேரை கொண்டாடுவோம், திக்கு கள்ளத்தையும் தூக்கி சென்று ஆடுவோம், திக்கு கள்ளத்தையும் தூக்கி சென்று ஆடுவோம்.
ஐயனீரணிய பேரை கொண்டாடுவோம், திக்குகளை கொண்டாடுவோம்.
தென்கடல் இரசாராயா மவுட்டோன் கோரராஜி.
ராட்சத வீர நாங்களே, சூராதி சூர கோர ராட்சத வீர நாங்களே.
ஆனால் இரணியேஸ்வரன் யாதோ காரணமாக அழைத்திருக்கிறார்.
ஆமா, யாரு நீங்க?
நாங்கள் எல்லாம் யார் தெரியுமா? 600,000 கோடி மல்லர்கள்.
மெலார்களா?
மெலார் இல்ல, இன்னும் துவர மெலார்னு சொல்லாத போனேன்.
மல்லர்கள்.
மல்லர்கள் பாதாள சிறையிலே குகையில் அடைத்திருப்பார்.
ஆ ஆ
ஏதேனும் எதிரிகள் இருந்தால் குகையை திறந்து 500,000 கோடி வெற்றி மந்திரி விவாக மந்திரி.
ஆ ஆ ஆ
ஆனால் இப்ப கொத்த மல்லர்களை அழைப்பார்.
ஆ ஆ
அதனாலே அழைத்திருக்கிறார். சென்று இரணியேஸ்வரனை பார்க்க வேண்டும்.
ஆ அப்படியே
அவரை பார்க்கலாம். ஆனால் பிரபு
மல்லர்களே, மல்லர்களே, ஓ
இதோ மல்லர் அணியக வணக்கம்.
மங்களம் ஆகட்டும். ஓ மல்லரவாரோ, நான் ஒரு செய்தி நான் சொல்கிறேன் கேளோ.
மல்லரவாரே, நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன் கேளு.
நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன் கேளோ.
மல்லர் என்று கட்டாலே சல்லாட கண் போலே
மல்லர் நகத்தாலே சல்லாடை கண் போலே.
சில்லி சில்லியாக கிள்ளி எறியுங்க.
மல்லரவாரே, நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன் கேளு.
சொல்லுவேன் கேளோ.
மல்லர்களே, ஒரு சல்லடைக்கு எத்தனை கண் இருக்கின்றது?
பிரபு, ஆனா சல்லடை 1000 என்று சொல்லக்கூடிய கணக்கான ஆயிரம் கணக்கான கண்ணு.
கணக்கு விதமான இல்லை.
ஆமா,
ஆமா ஆமா,
அப்படி கோடா கோடியான மல்லர்கள் வந்திருக்கின்றீர்கள்.
உண்மைதான்.
ஆ செஞ்சிடணும்.
சின்ன பின்னமாக செய்ய வேண்டும்.
அவன் யாரு காரண விசேஷங்களை சொல்ல வேண்டும்.
அப்பேற்பட்டவன் யார் என்று கேட்டிருக்கின்றீர்கள்.
உண்மைதான்.
ஆமா,
ஆனால் அவன் என் மகனா என்ன வேண்டுமோ?
என் மகனா என்ன வேண்டுமோ?
என்ன வேண்டுமோ?
எனக்கு அவன் அன்பே தோன்றுமோ?
என் மகனார் அன்பு தோன்றுமோ?
அவனை குண்டு கட்டாகவே கட்டுங்கள் நெட்டுங்க,
குண்டு கட்டாகவே
கட்டாகவே கட்டுங்க நெட்டுங்க.
கொடிமணி கயத்தினால் கட்டியே இருக்குங்கள்.
மல்லரவாரே, நான் ஒரு வார்த்தை சொல்லுறேன் கேளு.
என் மகன்தான் பிரகலாதன் என்று யோசனை செய்யக்கூடாது. நீங்கள் அவன் உயிரை போக்கிக் கொண்டு வர வேண்டும்.
விசேஷங்கள் என்ன?
எந்த இடத்தில் கொண்டு போக வேண்டும் தெரியுமா?
எந்த இடம்?
அண்ணவனை உயர்ந்த மலை மீது ஏத்துங்கோ.
உயர்ந்த மலை மீது ஏற்றுங்கோ.
அவனை உயர்ந்த மலை மீது ஏத்துங்கோ.
உயர்ந்த மலை மீது ஏற்றுங்கோ.
உயர்ந்த மலை மீதில் ஏற்றி ஒரு வார்த்தை கேளுங்கள்.
என்ன வார்த்தை?
என்ன
பிரகலாதனா இரணிய நமகா என்று தெரிவித்து விட்டால் நேராகவே குல்சம் கெட்டு போகும்.
இல்லை என்றால்
அப்படி தெரிவிக்காத விட்டால் இந்த இடத்திலே உன்னை குலசேதனம் செய்து விடுவேன் என்று கேளுங்கள். அப்படி தெரிவித்தால் இரணியனமா என்று தெரிவித்தால் நேராக இட்டுக் கொண்டு வாருங்கள்.
சொல்லவில்லை என்றால்
இல்லைன்னா
அப்படி மறுவார்த்தையிலாயில் தெரிவித்தால் அந்த கொடிமணி கையத்தினால் கட்டியா இருக்குங்க,
கொடிமணி கையாற்றினால் கட்டியே இருக்குங்க.
கொடிமணி கையத்தினால் கட்டுங்க.
கொடிமணி கையத்தினால் கட்டியா உருட்டுங்க,
கொடிமணி கையாற்றினால் கட்டிய உருட்டுங்க.
கொத்து சித்திரவாளால் குத்துங்கள் நெத்துங்கள்.
ஓ மல்லரவாரே, நான் ஒரு வார்த்தை
போட்டி சிட்டு நான் ஒரு வார்த்தை சொல்லுறேன் கேள.
மல்லர்களே, நேராகவே பாவதோஷம் பார்க்காதவர்களுக்கு நேராக உயர்ந்த மலை மீது ஏற்றி நிறுத்த வேண்டும்.
பிரபு
சரி
அப்படி நிறுத்தி இரணியனமாக என்று தெரிவித்தால் நேராக என் கொலுசம் கிட்டு வர வேண்டும்.
இட்டு வரோம்.
அப்படி தெரிவிக்காத விட்டால் அவன் ஒழித்து அந்தவன் ரத்தத்தை கொண்டு வந்து தான் என்னிடத்தில் காட்ட வேண்டும். விட்டுக் கொண்டு செல்லுங்கள்.
ஆகட்டும்.
அப்படியே
ஏனென்றால் அத்தனை பேரும் உன்னையே தெய்வமாக துதித்து வருக. இவன் மட்டும் உன்னுடைய பெயரை சொல்லாத காரணத்தினால் அப்படியே சொல்லவில்லை என்றால் வதை செய்து வருகிறோம், சென்று வருகிறோம். ஆனா பிரகலாதனா, இதோ வணக்கம்.
மல்லர்கள்
நாங்களெல்லாம் யார் தெரியுமா?
தெரிகிறதே நீங்களெல்லாம் மல்லர்கள் என்று.
டே என்ன மெலாரு, நாங்கள் தான் உன்னுடைய தந்தையா விளங்க முடியாத இரணியேஸ்வரனுடைய ஆகினிக்குள்பட்டு வந்திருக்கின்றோம். நாங்கள்தான் வீர மல்லர்கள். உன்னை கொலை செய்யும்படியாக தந்தையினுடைய கட்டளை, அதற்காக வந்திருக்கின்றோம்.
கொலை செய்வதற்காக வந்திருக்கிறீர்கள் மல்லர்கள்.
உண்மைத்தான்.
என்ன சொன்னீர் மல்லர்களா?
மலரே மலரா,
என்ன சொன்னீர் மல்லர்களா? இன்னும் சொல்லுங்க அப்பா.
நீங்க என்ன சொன்னீர் மல்லரா?
மல்லர்களா என்ன சொல்லுங்க?
இன்னும் சொல்லுங்க.
ஏது சொன்னாலும் எந்த காது கொள்ளுமோ?
எது சொன்னாலும் என்று காதில் கொள்ளுமா?
பண்ணாமறை முடிவில் தங்கு நாரண.
பண்ணோ மரம் பண்ணு நாரண.
பண்ணோமரை மூதாரே தங்கு நாரண.
பங்கையப்பு மார்பினில் தங்கு நாரண.
அந்நியாபுமார்பினில் தங்கு நாரண.
தங்கோ நாரண
மலர் பாதம் குணநீதா,
மலர் பாதம்
கணநீதா
மலர் பாதம் குணநீதா.
மலர் பாதம் குணநீதான்.
லோகநாதன் ஞான போதன் பேர் சொல்லாமல் என்ன சொன்னீர் மல்லர்களா?
நீங்க என்ன சொன்னீங்க?
மல்லர்கள், அதாவது பிறப்பென்று ஒன்று இருந்தால் இறப்பென்று ஒன்று இருக்கிறது.
பிரகலாதனா? ஓ
நான் சாக துணிந்துதான் இருக்கிறேன். நான் சாவதற்கு ஒன்றும் பயப்படவில்லை. ஆனால் ஒரு விடை விண்ணப்பம் என்னவென்றால், நான் உங்களுக்கு குலைகளம் வந்து விடுகிறேன்.
ஆமா ஆமா.
ஆனால் ஒரே ஒரு விண்ணப்பம், என் மாதாவுக்கிந்த செய்தி
என்ன விண்ணப்பம்? மலர்கள் மலர்கள்
நான் ஓதி வருமாளவம்
மாதாவுக்கு இந்த செய்தி நான் ஓதி
எது ஒலிவரு மாணவர்
மனது பொருங்களப்பா மல்லர்கள.
மனது பொருகளப்பா மலர்களா.
மல்லர்கள், என்னை 10 மாதம் சுமந்து பெற்ற அன்னை ஒன்று இருக்கிறது.
பிரகலாதனா,
நான் விடை கொடுத்தால் ஓட்டோட்டமாக ஓடி என் அன்னை முகத்தை பார்த்துவிட்டு அவர் திருவடி தரிசனம் செய்துவிட்டு பிறகு வந்து விடுகிறேன்.
ஆனா பிரகலாதனா, சாகக்கூடியவர் தாயிடம் சென்று நான் சாக போகின்றேன், எனக்கு விடை தந்து அனுப்ப வேண்டும் தாயே என்று கேட்டா யாராவது குழந்தைய பெற்ற தாயார் சென்று வாடா அப்படி என்று விடை தருவார்களா?
மல்லர்கள், ஆமா, அப்படி நான் சொல்லாமல் இந்த உயிர் போய்விட்டால்,
அப்படி போய்விட்டால் அதனால என்ன நஷ்டம்? யார் சொல்லுகிறார்?
அப்படி என் தாயை நான் பார்க்காமல் என் உயிர் போய்விட்டால் என்ன ஆகும் தெரியுமா? இளம் பீரிந்த மான் போலே
மலர்கோ மலர்கா
அவள் இளம் பீரிந்த மான் போலே அவள் பிறண்டு அழுதிடுவாள்.
இளம்பேருந்த மான் போலே எங்கே பிறந்தாடுவார்.
மான் போலே எங்கி அழுதிடுவார்.
இளம் பீரிந்த மான் போலே அவள் எங்கே அழுதிடுவாள்.
இளம்பேருந்த மான் போலே அங்க எங்கே
மான் போலே எங்கே
எங்கே எழுதிடுவார்
நான் இச்சாணமே சென்று அரட்சணத்துள்ளே வரேன்.
அழுதிடுவார். தானமே நான் சென்று
மல்லர்கள், அப்படி தாய்மானாது தாய்மானை விட்டு விட்டு பிள்ளைமானாது பிரிந்து சென்றால் தாய்மான் எப்படி அழுவும்?
பிரகலாதனா,
தரைமேல் புரண்டு புரண்டு தேம்பி தேம்பி அல்லவோ அழுவும். அதை போல் என் தாய்க்கு நான் சொல்லாமல் நான் வந்து இந்த உயிர் போய்விட்டால் என்னாகும் என்றே எனக்கே தெரியாது. ஆனால் ஒரு க்ஷணம் நீங்கள் விடை கொடுத்தால் உடனே என் தாயை ஒரு முறை பார்த்துவிட்டு உடனே வந்து விடுகிறேன்.
ஆனா பிரகலாதனா, இந்த ஸ்தனம் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏன்னு கேளு. அதனால சீக்கிரமாக சென்று உன் தாயை பார்த்து நல்ல விதமாக இரண்டு வார்த்தை பேசிவிட்டு நான் சென்று வருகிறேன் என்று சீக்கிரமாக வருவா, சென்று வருவாயப்பா.
அப்படியே அன்னைய சரணம் ஆடி எனக்கே நன்றாய் உங்க அன்னைய சரணம்.
அன்னைய சரணம் அடியினக்கே நன்றாம் அன்னைய சரணம்.
அந்த பண்ணிய தவத்தினால் அந்த பரமன ஜானித்து,
பண்ணிய தவத்தினால் அந்த பரமனை ஜானித்தே,
அந்த பண்ணிய தவத்தினால் நீ பரமன ஜானித்து
பண்ணிய தவத்தினால் பரமனை ஜானித்தே
பண்ணுங்கற்பத்தில் 10 மாதம் சுமந்து பெற்ற உங்க அன்னைய சரணம்.
அன்னைய சரணம் அடியினக்கே நன்றாம் அன்னைய சரணம்.
அம்மா,
கண்ணே பிரகலாதனா,
உன் பாதாரம் இந்த கமலங்களுக்கு பிரகலாதன் அநேக வந்தனம் அம்மா.
கண்ணே பிரகலாதனா, என்னுடைய பாதாரம் கல்வனை ஆதாரமாக சேர்த்து கொண்டபடியினால் என்றென்றைக்கும் சுகஞ்சீவியா இருப்பாய்.
அம்மா
இருந்த போதிலும் உன்னை கல்வி சாலைக்கு அனுப்பி வைக்கும் பொழுது உன்னுடைய முகமானது அலர்ந்த செந்தாமரை போல் இருந்த முகம் இன்றைய தினத்தில் வாடி வதங்கியிருக்கக்கூடிய காரணம் என்ன கண்ணே?
அம்மா, அந்த வீரமல்லர்களிடம் நான் விடையாது பெற்று வந்தேன்.
வீரமலர்களிடம் விடையாது பெற்று வந்தேன்,
நான் வீரமல்லர்களிடம் நான் விடையாது பெற்று வந்தேன்.
திருமலர்களிடம் விடையதை பெற்று
வீரமலர்களிடம் விடையாது பெற்று வந்தேன்.
நான் சென்று விடை தந்த அனுப்புவாயே உங்க அன்னைய சரணம்.
அடியினக்கே நன்றா அன்னைய சருணா.
அம்மா, நேற்றைய தினம் நீங்கள் என்னை பள்ளிக்கூடத்தில் வைத்தீர்கள்,
கண்ணே பிரகலாதனா, ஆமாம், நம்முடைய ராட்சத குலங்களை கற்பிக்கும்படியாக உன்னை கல்வி சாலைக்கு அனுப்பி வைத்தோம்.
அனுப்பி வைத்தீர்கள்.
ஆமாம்.
நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நானும் உபாத்தியாரும் சென்று மற்ற தானவ பிள்ளைகளும் எல்லோரும் உபாத்தியார் நமக்கு உயர்ந்த வேதங்களை சொல்லி வைத்தார்.
ஆ ஆ ஆ வைத்தார்.
நான் எல்லாத்துக்கும் சொல்லி வைத்தார், எனக்கும் தான் அதே தான் சொல்லி வைத்தார்.
ஆ ஆ
அதை நான் என்ன செய்தேன்? பிள்ளைகள் எல்லோரும் அதே உபாத்தியார் சொல்வது போலவே சொன்னார்கள்.
ஆமாம்.
ஆனால் நான் மட்டும் என்ன தெரிவித்தேன்?
ஆ
உபாத்தியார் சொன்னதை அதை தடுத்து நான் ஸ்ரீமன் நாராயண மந்திரத்தை அல்லவோ நான் உச்சரித்தேன்.
தடுத்து, கண்ணே, நமக்கு ஆகாதவன், நமக்கு பகைவன், நம் குடும்பத்திற்கு பகைவன், அப்பேர் கொற்றவன் நாமதத்தை தெரிவித்து விட்டாயா? என்ன அபச்சாரம், என்ன அபச்சாரம்!
அம்மா, நான் என்ன செய்வேனம்மா? அது நாராயண மந்திரம் என் நாவில் இருக்குதம்மா, நாராயண மந்திரம்.
நாராயண மருந்தோம் நாவில் இருக்குதம்மா, நாராயண மருந்தோம்.
நாராயண மந்திரம் என் நாவினில் இருக்குதம்மா, நாராயண மந்திரம்.
அது பாரோர் புகழ் மந்திரம், அது பக்தர்கள் போற்ற மந்திரம், அது பாரோர் புகழ் மந்திரம்.
பாரோர் புகழ் மன்றம், அது பக்தர் போற்று மன்றம், அது பாரோர் புகழ்
பாரோர் புகழ் மந்திரம் அது பக்தர் போற்று மந்திரம், அது பாரோர் புகழ் மந்திரம்
அது நாராயண மந்திரம் என் நாவில் இருக்குதம்மா, நாராயண மந்திரம்.
மன்றம்.
மந்திரம்.
அம்மா, நான் என்ன செய்வேன் அம்மா? என் நாவில் நாராயண மந்திரம் பதிந்து விட்டதே அம்மா, அதற்கு நான் என்ன செய்வேன்?
கண்ணி, உடனே என்ன ஆயிற்றது?
உடனே அம்மா, உடனே நான் என்ன செய்தேன்? நாராயண மந்திரத்தை சொன்னேன். சொன்ன பிறகு உடனே உபாத்தியார் பள்ளிக்கூடத்தில் இருந்த சீட்டைகளை செய்து பார்த்தார். உடனே செய்து பார்த்த உடனே நான் அவருக்கு ஒன்று மதிக்கவில்லை. உடனே தந்தை நேர் மூலமாக தந்தையிடம் சென்று சொல்லிவிட்டார்கள்.
இந்த விஷயம் தந்தை முன்பதாகவும் போய்விட்டதா?
போய்விட்டது. தந்தையானவர் சமூகம் அழைத்து நேரடியாக என்னை கேட்டார் நேர் மூலமாக. அவரிடம் அதே தான் சொன்னேன்.
உன்னுடைய தந்தை முன்பதாகவும் அன்னவருடைய நாமதேயத்தை தெரிவித்து விட்டாயா கண்ணி?
ஆமா, ஆமா, அப்படிதான் சொன்னேன். உடனே தந்தையானவர் மதிக்கவில்லை என்று உடனே மல்லர் கையில் ஒப்படைத்து விட்டார். இன்னார் மூடங்கட்ட மல்லர்கள் வந்தாலும் வந்து கொண்டே இருப்பார்கள் அம்மா.
அடா இன்னும் வெளியில் வரா இருப்பது என்ன நியாயம்?
என்ன வேலையில் வரா இருப்பது என்ன நாயோ?
இந்த திருப்பதி என்ன நியாயம்?
இன்னும் வெளியில் வரா இருப்பது என்ன நியாயம்?
இந்த வெளியில் திருப்பதி என்ன நியாயம்?
வரா இருப்பது என்ன நாயோ?
ஏது செய்வது உபாயம்? ஆடாடா பயல, ஏது செய்வது உபாயம்?
எது செய்வது உபாயம்? ஆடாடா வயலே, எது செய்வது உபாயம்?
ஆடா ஏதோ சூதோ வாதோ அருகிலே, ஏதோ சூதோ வாதோ அருகிலே, தீதாக நேர்ந்தது இப்போ.
ஏதோ சூதோ வாதோ அருகிலே, ஏதோ சூதோ வாதோ அருகிலே
அடா இந்த வெளியில் வராது.
இருப்பது என்ன நியாயம்?
பஜா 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 பிரகலாதனா
மலர்களாமானே
மலரா என் மலரே,
சொல்லி வாரேன் சொல்லே மனது
மலர்களாயான சொல்லிவாரேனப்பா.
மலர்களாமானே
மலர்கள் மலர்கள்
சொல்லி வாரேன் சொல்லே மனது பொருங்களப்பா மலர்களா.
மலர்களாயான
ஆமாதே
சொல்லிவாரே சொல்லி மனது பொருள்களப்பா மலர்களா.
சொல்லிவாரேனப்பா மனது பொருங்களப்பா
இல்லையோ தான்
மலர்கள் மலர்கள்
அது வல்லையோ தானப்பா இருந்து மெல்ல நடந்து போகநாதோ.
இல்லையோ தான் தயவு
தான் தயவே
வல்லையோ தானப்பா இருந்து மலராடந்து போகணாதோ.
வல்லையோரானப்பா இருந்து மெல்ல நடந்த போகநாதா.
அப்பா மல்லர்களா,
அம்மா மகாராணி,
என்னுடைய மகனை கொல்லுவதற்காகவா உங்களை காராகரத்தில் அடைத்து வைத்து உங்களை இவ்வளவு காலமாக அன்னங்கள் எல்லாம் அளித்து வளர்த்து வந்தேன். தான் பிள்ளையை கொல்வதற்காக இவ்வளவு கோபாவேஷமாக வந்திருக்கிறீர்களே, இது உமக்கு நீதியா? இது உமக்கு தர்மமா?
மகாராணி, அரசர் கட்டளை பறந்து கொண்டே இருக்கிறது. உன்னுடைய கட்டளை பிரகலாதனை விட வேண்டும். இதற்காகவா உனக்கு நான் அன்னம் படைத்து வளர்த்தேன் என்று மகாராணி சொல்லுகிறேன். அரசரானவர் பிரகலாதனை கொன்று நல்ல மடிந்தான் என்று சேவையோடு தான் வர வேண்டும் என்று கட்டளை புரிந்திருக்கிறார். அரசரை நான் பார்ப்பதா, உன்னை நான் பார்ப்பதா? என்னம்மா
மல்லர்களா, எப்படி உங்கள் அரசர் ஆகின இட்ட போதிலும் ஆனால் தயவு செய்து நான் போற்றி செய்தேன் அப்பா.
மலர்கள் மலர்களா
போற்றி செய்தேன் அப்பா. பொன்னடி மலராடிக்கே போற்றி செய்தேன் அப்பா.
போற்றி செய்தேனப்பா, போற்றி செய்தேனப்பா, பொன்னடி மலராடிக்கு போற்றி செய்தேன்.
செய்தேனப்பா மலரடிக்கே
அப்பா மலர்களா, எப்படி இருந்த போதிலும் நான் ஒரு மகாராணி தெரிவிக்கின்றேன்.
அம்மா உண்மைதான்,
சற்று தயவு செய்து, எப்படி என்றால் பிள்ளை மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு, பெத்த மனம் பித்து என்று தெரிவிப்பார்.
உண்மைதான்
அதனால் தயவு செய்து நீங்கள் விடையளித்தால் என்னுடைய பிள்ளையினுடைய குணாச்சாரத்தை மாற்றி துர்மார்க்கமானதை விட்டு நல்மார்க்கமாக தெரிவிக்கும்படியாக செய்கின்றேன். நீங்கள் விடையளித்தால் போதும் அப்பா.
மகாராணி. அப்படியே சென்று அங்க அந்த வார்த்தை தெரிவித்து விட்டால் உனக்கும் பெருமைதான், எங்களுக்கும் பெருமைதான். ஆனால் அதனால உன் மகனுக்கு நல்ல குணங்களை சொல்லும்படியாக கட்டளை புரிவா, சென்று வரலாம்.
கண்ணே பிரகலாதனா, இப்பொழுது மல்லரிடத்தில் விடை பெற்று இவ்வளவு நேரம் அவரிடம் வாதம் செய்து விடை பெற்றது பார்த்து கொண்டுதானே இருந்தார்.
அம்மா, பார்த்து கொண்டுதான் இருந்தேன் அம்மா.
ஆனால் இந்த துர்மார்க்கமான வார்த்தையை விட்டு நல்மார்க்கமான வார்த்தை தெரிவிக்க வேண்டும். அப்படியே செல்லுவோமா?
அப்படியே செல்லுவோம், அங்கு சேர்ந்து பார்த்து கொள்ளலாம்.
அடி சந்திரவாதனாம் நான் என்ன செய்குவேன்?
சந்திரவாதனா நான் என்ன செய்குவேன்?
சந்திரவாதனாம் நான் என்ன செய்குவேன்?
அடி சந்திரவாதனா
நான் என்ன செய்குவேன்?
சந்திரவதனா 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 நான் என்ன செய்குவேன்? சுவாமி எங்கே இருக்கின்றாரோடி?
ஓ சந்திரவாதனா
அடி சந்திரவாதனா நான் என்ன செய்குவேன்?
நான் என்ன?
அடியோ சந்திரவதனா,
ஏமா
அம்மா
என்னுடைய சுவாமியானவர் எங்கிருக்கின்றார் தெரியுமா அம்மா?
எனக்கு தெரியாதுமா. எதுக்கு அந்த நீலவேணியை கேட்டு பாருமா.
அடியோ நீலவேணி, அடி நீ நீலவேணி, நான் என்ன செய்குவேன்?
அகா
அடி நீலவேணி
வேணினா நான் என்ன செய்குவேன்?
நான் என்ன?
நீலவேணி நான் என்ன செய்குவேன்?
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 நீலவேணி நான் என்ன செய்குவேன்? நிபுணர் எங்கே இருக்கின்றார் ஓடியே?
நீலவேணி நான் செய்குவேன்.
வேணி நான் என்ன செய்குவேன்?
அடியோ நீலவேணி, என் நிபுணர் எங்கிருக்கின்றார் தெரியுமா?
ஏமா
அம்மா, அவரோ இப்போதுதான் இந்த வழியாக சென்றார். கோபத்தோடு செல்லுகின்றார். ஒருவருடைய மந்திரி பிரதானிகளே பிறகு அருகே சூழாமபடிக்கு கோபத்தோடு இப்போதுதான் சென்றிருக்கிறார். ராஜவேட்டில் இருக்கிறார். அந்த வழியா
அரண்மனையில் சென்று பார், அங்குதான் இருப்பார். மந்திரி பிரதானியோடு எல்லாம் கூட்டமா கோவமா போனார்மா.
உலகத்தே அது இந்த கொடுமைகள் அது ஏற்குமையா சுவாமி?
எந்த உலகத்தில் இந்த கொடுமைகள் ஏற்குமோயல் சாமி?
அது எந்த உலகத்தே அது எந்த உலகத்தில் அது இந்த கொடுமைகள் அது ஏற்குமையா சுவாமி?
எந்த உலகத்தில் இந்த கொடுமைகள் ஏற்குமோயல் சுவாமி?
இந்த கொடுமைகள்
பெற்ற மைந்தத்தானை கொன்று பெற்ற மைந்தத்தானை கொன்று நிந்தனை செய்வது அது மார்க்கமையா சுவாமி?
மைந்தனாலையே கொன்று நிந்தனை செய்வது மார்க்கமயல் சுவாமி.
சுவாமி, தவமா தவம் செய்து பெற்றெடுத்த பிள்ளை மீது இப்பேர் பெற்ற கோபாவேஷமாக சுவாமி.
மகன் அல்லாவே போடி பெண்மாயிலே அவன்.
மகன் இல்லாத போட்டிய பெண் மயிலே,
மகன் அல்ல, மகன் இல்லை, மகன் அல்லாவே போடி பெண்மாயிலே அவன்.
மகன் இல்லாத போட்டிய பெண் மயிலே,
அவன் மாத்தான வந்தான் அடி பெண்மாயிலே அவன். ஆனால் எனக்கு மகனாயிருந்தால் ஒரு மாத்தானாக வருவானா?
சுவாமி பிராணபதி, தவமா தவம் செய்து பெற்றெடுத்த பிள்ளையை நீங்கள் மகனை மாத்தான் என்று தெரிவிக்கிறீர்களே, இது உமக்கு நீதியா தர்மமா சுவாமி? மகன் தான் என்று ஊரத்தீரே மாத்தான் என்று ஊரத்தீரே எந்த நாதாதுரைய மகாதாபம் செய்த பிள்ளை எந்த நாதா
நீ மாத்தான் என்று
மாதான் என்றோர திரே எந்த நாதாதுரைய
எந்த நாதாதுரையே மகாதேவன் செய்த பிள்ளை எந்த நாதா.
நாதா
மகாதவம் செய்தவையா? டேய், ஐ தவ தெல்லல்ல ஓடி பெண்மாயிலே அவன்.
தவத்தினால் அந்த போட்டிய பெண் மயிலே,
அவன் தவத்தினால் இல்லையோடி பெண்மாயிலே அவன்
தவத்தினால் அல்ல ஓடிய பெண் மாழியிலே அவன்
எனக்கு சத்துருவாக வந்தான். இவன் எனக்கு தவத்தினால் தேவ வருஷத்தில் 14,000 வருஷம் தவம் செய்த பிள்ளையாயிருந்தால் எனக்கு நேர் சத்துருவாக வர மாட்டான். ஆனால் அமைச்சர்களே,
சத்துரு சத்துருவு என்ற போதே எந்த நாதாதுரைய
ஐயா சத்துரு
சத்துரவ என்ற போதே
போதே எந்த நாதாதுரைய
சத்துருவு என்ற போதே எந்த நாதாதுரைய
சத்துரவ என்ற போதே எந்த நாதாதுரையே
எந்த
எத்த மதள சொல்லை எந்த நாதா.
அது
எந்த மதள சொல்லு எந்த நாதா.
சொல்லு
அமைச்சர்களே என்னடா தெரிவிக்கின்றாய்?
பிராணபதி, தங்களுடைய மகனாகிய பிரகலாதனை அழைத்து மடி மீதில் அமர்த்தி துர்மார்க்கமான வார்த்தையெல்லாம் விட்டு நயமாக வார்த்தை ஆடினால் உன் மனம் குளிரும்படியாக நல்ல வார்த்தை தெரிவிப்பான்.
பிரகலாதனை அழைத்து என் மடி மீது அமர்த்தி
நயமாக
ஆமாம்,
நயமான வார்த்தைகள் தெரிவித்தால் தெரிவிப்பான்.
கண்டிப்பா சொல்லுவாங்க.
தெரிவிப்பான்.
அப்படி ஏதாவது அந்த இடத்தில் தவறு ஏற்பட்டால்
அப்படி ஒன்றும் ஏற்படாதுங்க.
ஏங்க நயத்துல வர்றது கடைசில வர்றதுன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா.